இவர் சட்டம் பயின்றவர், இவர் அறியாத சட்டம் இல்லை. ஆனால் அதெல்லாம் மீறி என்ன, விஜய் மேலே உள்ள வெறுப்பு, தவெக மேலே உள்ள வெறுப்பு, திமுக மேலே உள்ள விசுவாசம், தலைமையை குளிர வைக்கிறதுக்காக இவர் இந்த வார்த்தையை போடுறாரு. இதற்கு பிறகு ரெண்டு நாளில் வந்த எதிர்ப்புகள் மற்ற இதெல்லாம் பார்த்துருப்பாரு. என்னடா நம்ம பேசுனது பேக் ஃபயர் ஆகுது, அப்போ பல்ட்டி அடிக்கிறார். பல்ட்டி அடிச்சுன்னு நான் அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன்.
இல்ல பேக் ஃபயர் ஆகுதுன்னு எப்படி புரிஞ்சது?
இவர் பேசுனதுக்கு இவருக்கு எதிராகவே திரும்புது இல்லை, விஜய் மேலே இன்னும் ஆதரவு கொடுது.
ஆமா ஆமா.
இவர் பேசுனதை யாரும் ரசிக்கல. திமுக காரங்களும் என்னடா எங்களை மிஞ்சின விசுவாசியாகிறீங்கன்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆர் எஸ் பாரதி போன்ற அரசியல் மேதைகள் இவர் விஜயை கைது பண்ணணும்னு சொன்னால் ரைட்டு சொல்லலாம். இல்லை ஆ ராசா போன்ற அறிவார்ந்த சமூகத்தில் இருக்கிற இவங்க யாராவது சொன்னால் பரவாயில்ல. அவங்களாம் யாரும் பேசலையே.
இல்ல ஆராசாவோ அடிக்கடி சர்ச்சைகள் மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல மாட்டுறாரு. இப்ப திருமாவளவன் அந்த மாதிரி கிடையாது இல்ல, அவர் இப்படி ஒரு டோன் மாத்துறாரு திடீர்னு.
சர்ச்சைகளில் திருமாவளவன் தான் மாற்றுறாரு. நீங்கள் நூல் வெளியீட்டு விழா அம்பேத்கர், உங்களுக்கு விருப்பமான அம்பேத்கர், நீங்கள் போகிறீங்க, ஒரு விழா அது. அந்த விழாவில் நீங்களும் பெரியாரை ஏற்றுக்கொண்டவர், அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவர், உங்களுக்கும் சுயமரியாதை இருக்கிறது. நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவர், தொகுதி பங்கீடு அடிப்படையில் திமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க, ஒரு கொள்கை அடிப்படையில் உங்களுடைய வார்த்தை பிரகாரம் பாஜக வரக்கூடாது, சனாதன சக்திகள் வீழ்த்தப்பட வேண்டும் என்ற கொள்கை அடிப்படையில் தான் நீங்கள் அவரோட கூட்டணி வச்சிருக்கீங்க. இந்த கொள்கைகளை வாழ்நாள் முழுவதும் எதிர்த்தவர். தனக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் வெள்ளக்கார கவர்மெண்ட் கொடுக்குது, முடியாது நான் இந்த மக்களுக்காக தான் போராடணும்னு வந்தவர் அம்பேத்கர். அப்படிப்பட்ட அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவர். அப்படிப்பட்ட அம்பேத்கரை பற்றி ஒரு கட்டுரை தொகுப்பு வருது, அதில் நீங்களும் கட்டுரை எழுதியிருக்கிறீர்கள்.